Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பிரண்டை துவையல் பார்க்க போகிறோம். பிரண்டை துவையல் வந்து கால்சியம் சத்து, மூட்டு வலி, கை கால் இடுப்பு வலிக்கெலாம் ரொம்பவே நல்லது. பிரண்டை கிடச்சிச்சின்னா அதை எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. உண்மையாகவே அது நல்லது. அதை எப்படி க்ளீன் பண்ணணும்னு நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்கும்.
இதை க்ளீன் பண்ணக்குள்ளே.
கையெல்லாம் கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு கையில் கொஞ்சம் லைட்டாக நல்லெண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணால் அரிப்புலாம் இல்லாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு அதில் உள்ள ஓரத்தில் உள்ள எட்ஜஸை வந்து நல்லா எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் துண்டு துண்டாக மடக்கணும்னா அது அப்படியே உரியிற மாதிரி நூ நார் வரா மாதிரி இருக்கும். அந்த நாரை எடுத்து போட்டுட்டா அவ்வளோதான் அதை க்ளீன் பண்ணுற ப்ராசஸ்ங்கிறது. அந்த ஓரத்தில் உள்ள எட்ஜஸ்லாம் நல்லா ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துடணும். கத்தியாலேயே வெட்டி எடுத்துடணும். சில இது நல்லா முத்துச்சு அப்படின்னா நல்லா மடக்கிற மடக்கி கையாலேயே மடக்கி மடக்கி செஞ்சிடலாம். பிஞ்சாக உள்ளதுலாம் நம்ம கத்தியால் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். நான் சொல்கிற இந்த மெத்தடில் ஒருத்தரை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் பிரண்டை துவையல். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், புளி, புளியை வந்து ஊற வைக்க வேணாம், சும்மா வாஷ் பண்ணி வச்சா போதும். தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து, கடலப்பருப்பு எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம தேங்காவை நல்லா வறுத்துக்கிறோம். எதுவுமே போடாமல் சும்மா ட்ரை ரோஸ்ட் தான். தேங்காய் நல்லா இந்த கலருக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்தாச்சு. அடுத்தது அதே எண்ணத்தில் பிரண்டையை வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பிரண்டை வந்து கலர் மாறும். கலர் மாறக்குள்ள தெரியும் வந்து அதை வெந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சும்மா வதக்காமல் நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றி வதக்கணும்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். இது நல்லா வதக்கி அது கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியும். சேஞ்ச் ஆகக்குள்ள நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சி. அதையும் அந்த மிக்சி ஜார்லேயே போட்டுக்கலாம். அடுத்தது அந்த கடலப்பருப்பையும் கருப்பு உளுந்தையும் கொஞ்சம் வறுத்துக்கணும். கருப்பு உளுந்து தான் போடணும், வெள்ளை உளுந்து தான் போடணும் அப்படின்னு கிடையாது. உங்கள்கிட்ட எது அவைலபிளாக இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பு உளுந்து போட்டால் அதுவும் ஹெல்த்து தான். அதனால் சொல்லிட்டு கருப்பு உளுந்தே நாங்கள் மேக்ஸிமம் ஆட் பண்ணிப்போம். ரெண்டையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோம். உளுந்தில் வந்து கலர் சேஞ்ச் ஆகுறது தெரியும். அது சேஞ்ச் ஆனதை இறக்கிக்க வேண்டியதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கிடையில் இந்த புளி, வெங்காயம், நாங்கள் ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கோம். நாங்கள் உரப்பு கம்மியாக சாப்பிடுவோம், அதனால் ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கோம். உங்களுக்கு உரப்புக்கு தகுந்த மாதிரி எத்தனை பச்சை மிளகா வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா வறுந்துருச்சு. அதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். இதை வந்து நம்ம தோசை கூட ச தொட்டு சாப்பிட்லாம். வெறும் சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு உப்பு, தூள் உப்பு போட்டு அரைச்சிக்க வேண்டியதுதான். நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் கொர கொரன்னு ச அரைச்சி வேணால் நல்லாவே அரைச்சிக்கலாம். உண்மையாகவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.